பேரை வேறு மாற்றி தொலைச்சிட்டேன். என்னடா ராஸ்கல், ஒரு படத்தில் ஒர்க் பண்ண பக்கத்தில் வந்துட்டு ஒர்க் பண்ண முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட பேசவே இல்லை. என் மேலே பயங்கர கோவமாக தான் இருக்கான்னு தெரியும். ஆக்சுவலாக விஜய் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது. ஆக்சுவலி நிறைய எனக்கும் அப்பாவுக்கும் பெரிய சண்டையெல்லாம் நடக்கும். ஆக்சுவலி அவர் வந்து என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு பாருங்க. நான் வெட்கப்படுகிறேன், இன்னும் நான் கார்த்திக் ராஜரோடு நான் ஒர்க் பண்ணலன்னு. ரொம்ப அழகான ஒரு காலை இது மணி சாரோட கூட இருக்கிறது. தனா வந்து மணி சாருடைய ஒரு முக்கியமான அசிஸ்டண்ட்டு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாக வந்து என் கூட பயணப்பட்டுக்கிட்டே இருக்கார். வந்து சார் நீங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச டேரக்டர், நீங்கள் என்னுடைய கேசட் ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. ரொம்ப தன்மையாக பழகக்கூடிய ஒரு நண்பராக நான் அவரை பார்க்கிறேன். ரொம்ப உண்மையாக இருக்கார். மணி சார் மேலே ரொம்ப ஒரு அலாதி பிரியத்தோடு அவரை பற்றி பேசுவார். ஆக்சுவலி அவருடைய பணிபுரிந்த நாட்களை பற்றி பேசும்போது நானும் மணி சாரை பற்றி எப்படியாவது ஒரு பக்கம் ஒரு விண்டோ திறக்காத அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைலை எப்படியாவது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே கேட்டுக்கிட்டே இருப்பேன். I keep asking, I keep enquiring, என்ன பண்ணுறாரு சார், என்ன பண்ணுறாரு அப்படின்னு. ஸோ இந்த நேற்று இரவு கூட வந்து சார் நீங்கள் வரணும் சார்னு கேட்டுக்கிட்டாரு. எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், என்ன மணி சாருடைய அசிஸ்டன்ட் கூப்பிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக வந்தேன். இந்த படத்தில் என்னென்ன வந்து பார்த்தா நிறைய சர்ப்ரைசஸ். எப்படின்னா வந்து பாடலாசிரியர் பிரியன் என் படத்தில் தான் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஆர்ட் டைரக்டர் சதீஷ் என் படத்தில் தான் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச, எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து ஒளிவீரன். பேரை வேறு மாற்றி தொலைச்சிட்டேன். என்னடா rascal. One of the best name. I don't know what made you to change that name actually. Please change it again actually. If you change it, I will give you a chance. Actually, I should apologise to him. I have not recognized him. I have not got a chance to work with him. I really, really feel bad. ரொம்ப சீக்கிரத்தில் ஒர்க் பண்ண போகிறேன்டா, மன்னிச்சுக்க. ஆக்சுவலாக ஒரு படம் we suppose to work, ஒரு படத்தில் ஒர்க் பண்ண பக்கத்தில் வந்துட்டு ஒர்க் பண்ண முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட பேசவே இல்லை. என் மேலே பயங்கர கோவமாக தான் இருக்கான்னு தெரியும். ஆக்சுவலாக என்னை பார்க்கும்போது ஒரு நீண்ட கெட்ட வார்த்தையோடு தான் என்னை பார்த்தான். Very soon that I hope that I work with him. It's a fantabulous technician. ரொம்ப சின்சியரான, அவன் லைட்டை பார்க்குறதோ இல்லை அவருடைய கால் ஷீட் மொழியோ ரொம்ப சின்சியரான ஒரு cinematographer. Very soon I hope that I work with him. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து விஜய் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது actually. So he is been trying his best for the past 5-6 years எனக்கு தெரியும். ஆக்சுவலாக என் கூட கூட சில டைம் மீட் பண்ணும்போது பேசியிருக்காரு. I think very soon we'll also work. ரொம்ப ரொம்ப எந்துவாக அந்த படத்தில் பண்ணியிருக்காரு. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது அவருடைய ஸ்கேலு இந்த படத்தில். அந்த ட்ரைலரில் பார்க்கும்போது I think அந்த கேரக்டருக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காருன்னு எனக்கு தெரியுது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் வந்து கார்த்திக், நான் சாரோட ஒர்க் பண்ணும்போதெல்லாம் என்னுடைய ஃபாதர்னு சொல்லலாம். இல்லை ஃபாதரோட ஒர்க் பண்ணும்போதெல்லாம் வந்து அந்த அந்த ஒரு 6 months அவர் கூட இருக்கும்போதெல்லாம் வந்து எப்பயுமே கார்த்திக் வந்து கூட வந்து ஒரு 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 டோர் போல தான் இருப்பார் எங்கள் ரெண்டு பேருக்கும் எப்பயுமே. அதாவது he opens and I enter. அப்புறம் அவர் மூலியமாக தான் வெளியே வரணும். ஆக்சுவலி நிறைய எனக்கும் அப்பாவுக்கும் பெரிய சண்டையெல்லாம் நடக்கும். ஆக்சுவலி அவர் வந்து என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படிம்பாரு என்னைய. ஸோ ஒரு ரொம்ப ஒரு பெரிய ரொம்ப ஒரு இப்போ இந்த மியூசிக்கெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது அது கார்த்திக் ராஜனுடைய ஒரு ஒரு டச்சு அந்த மியூசிக்கில் இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட எவ்ரி மியூசிக் ஹேண்ட்லிங்கு, அந்த அந்த ட்ரைலர் முடிஞ்சு போன கடைசி நோட்டு கூட பார்த்தீங்கன்னா கூட அதில் வந்து கார்த்திக் ராஜனுடைய ரொம்ப ஒரு மியூசிக் தெரிஞ்ச ஒரு ஒரு ஹேண்ட்லிங் அதில் இருக்கும் ஆக்சுவலாக. So I am very proud actually. இந்த படம் வந்து தனா வந்து கார்த்திக் ராஜாவோட ஒர்க் பண்ணது. ஆக்சுவலாக நான் கைத்தட்டலாம் பிஸ்கட் ப்ளீஸ். ஆக்சுவலி நான் இன்ஃபேக்ட் நான் சொல்லுவேன் வந்து சாரி இன்ஃபேக்ட் நான் சொல்லுவேன் வந்து கார்த்திக் ராஜாவை நம்ம இன்னும் யூஸ் பண்ணல, நம்ம இண்டஸ்ட்ரி யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அவருடைய உல்லாசம் பார்த்துட்டு தமிழ் சினிமாவே உல்லாசமாக இருந்த டைம் நம்மளாம். ஆக்சுவலி நான் வெட்கப்படுகிறேன் இன்னும் நான் கார்த்திக் ராஜாவோடு நான் ஒர்க் பண்ணலன்னு. வெகு சீக்கிரத்தில் நான் கார்த்திக் ராஜாவோட ஒர்க் பண்ண நான் ப்ராமிஸ் பண்ணுறேன் ஆக்சுவலாக வந்து. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு மோகன், அவர் வந்து மேகாலயா கலெக்டர் அணி, மேகாலயாவில் ஒரு மாவட்டத்தில் collector actually. Okay, such a sweet man actually. ஒரு கலெக்டர் மாதிரியே கிடையாது ஆக்சுவலி. எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு ஒரு நண்பன், எப்போ வேணால் ஆஃபீஸ் வரக்கூடியவன். அதுக்கப்புறம் தனாவை பற்றி நான் சொல்லணும்னா ரொம்ப முக்கியமாக வந்து எப்பயுமே ஒரு எழுத்தாளன் சினிமாவுக்கு வரணும்னு ஆசைப்படுவேன். எப்பயுமே ஒரு எழுத்தை படிக்கிறவன், எழுத்தோடு இருக்கிறவன், ஒரு இலக்கியத்தோடு இருக்கிறவன், அவனுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் வந்து பின்னால் வந்து ஜெயமோகன் சார் ஆக்சுவலி. ஸோ அதுக்கு பின்னால் வந்து வந்திருக்கான். நிச்சயமாக இந்த கதை வந்து இந்த கதைக்களம் வந்து ஒரு ஒரு கான்ட்ரவர்சியலாகவும் அதே சமயம் வந்து ஒரு நல்ல இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது வந்து I think அது ஒரு சிந்திக்க வைக்கிற ஒரு ஒரு கதையாக கதைக்களமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து ரொம்ப பெரிய வெற்றி படமாகணும்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you so much for inviting.